அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே இன்று இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துல்கதா மாதம் பிறை பதினாறு ஓமான் நாட்டினுடைய ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் வடிவ வடிவத்திலே வழங்குவதிலே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம் إن ريه خطباوين تليق من دلايل الوعي الوفاء بالعهد واقورديகளை முழுமை படுத்துவது ஞானத்தின் அடயாலங்கள் ஆதாரங்களில் الحمد لله القائل واوفوا بالعهد ان الاهدا كان مسؤولا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له بعث للعالمين رسولا يامرهم بالامانه وينهاهم عن اخلاف الوعد والخيانه واشهد ان سيدنا محمدا عبده ورسوله خير الموفين بالعهود والمحترمين للعقود وعلى اله وصحبه اجمعين وعلى من تبعهم باحسان الى يوم الدين اما بعد فيا عباد الله اتقوا الله حق تقاته அன்பான சகோதரர்களே பொதுவாக இந்த ஹுத்துபால ஆரம்ப அந்த ஹந்து செலவாத்திலேயே இந்த தலைப்பின் சாராம்சம் சொல்லப்பட்டுவிடும் என்று நான் கடந்த வாரம் சொன்னேன் அல்லாவுக்கே எல்லா புகழும் அவனே ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் நிச்சயமாக வாக்குறுதிகள் என்பது நீங்கள் அதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறான் يندسيدي يروؤ وأشهد والله لا إله إلا الله وحده لا شريك له. بعسل العالمين رسوله. الله أهل التارك تودري أنبنا يَأْمُرُهُمْ بِالْأَمَانَةِ يمرهم بالأمان. أور أند أند سمعيت كأماند وينهاهم أن إِخْلَافِ الوعد والخيانة. وعكروذك അടിയാ இத்த குல்லாஹ ஹப்ப நீங்கள் அல்லாஹை பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து கொள்ளுங்கள் வஹ் இலா பா திஹி உமர்பாதி அல்லாஹுக்கு வழிபடுவதிலும் அவனை திருபிப்படுத்துவதிலும் நீங்கள் வேகமாக செயல்படுங்கள் ஒஷாபிபு இல நை மிஹி ஓ ஜென்னா தி அல்லாஹ்வுடைய நேமத்துகளை நோக்கியும் அவனுடைய சொர்க்கத்துக்காகவும் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போடுங்கள் வலமு ரஹிம குமுல்லாஹ் தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக அன் சொல்கிறான் முழுமைப்படுத்துமாறு நிறைவேற்றுமாறு அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான் இது கால் நீங்கள் வாக்கு ஒப்பந்தம் செய்தால் உடன்படிக்கை செய்தால் அதை முழுமைப்படுத்தி விடுங்கள் என்று சூரத்து நகல்ல தொன்னூற்றி ஓராவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்கிறான் இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹுடைய உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவு செய்து விடுங்கள் உடன்படிக்கை செய்தால் அல்லாவுக்காக அதை முழுமைப்படுத்திவிடுங்கள் உடன்படிக்கையை நிறைவேற்றுவது என்பது தக்குவா உள்ளவர்களின் அடையாளங்களில் உள்ளதாகும் என்றும் அல்லாஹுத்தாலா வகைப்படுத்தியிருக்கிறார் அல்லாஹ் சுஹ்ரான் வல்மூஃபூ நபி அஹ்தீஹிம் இதா ஆஹது அவர்கள் ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முழுமைப்படுத்துகிறார்கள் நிறைவேற்றுகிறார்கள் ஒஸ்ஸாபெரின ஃபில் பஸ்ஸா இ வர்ரா துன்பங்களின் போதும் நோய்கள் போன்ற கஷ்டங்களின் போதும் வொஹைனல் பாஸ் யுத்தம் போன்ற சந்தர்ப்பங்களிலும் அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் உலா இ கலதீன வ உலா இக்க ஹுமுல் முக்தபு அவர்கள்தான் உண்மையாளர்கள் அவர்கள்தான் தக்குவா உள்ளவர்கள் அப்போ ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவது என்பது தக்குவாவில் நின்றும் உள்ளது இறையச்சம் உள்ளவர்களின் அடையாளம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான் அல் பக்கா நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனம் அல்லாஹு தாலா உலில் அல்பாப் அறிவுடையவர்கள் அதாவது விளக்கம் உள்ளவர்கள் ஞானம் உள்ளவர்கள் என்ற பண்பை பற்றி சொல்லும் போது அவர்களுடைய பண்புகளில் உள்ளதுதான் அவர்கள் ஒப்பந்தங்களையும் வாக்குறுதிகளையும் அவர்கள் முறிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹுத்தால சொல்றோம் நல்லவர்களின் அடையாளங்களில் உள்ளதுதான் அவர்கள் ஒப்பந்தம் செய்தால் வாக்குறுதி அளித்தால் அதை முறித்து விட மாட்டார்கள் நிறைவேற்றி விடுவார்கள் என்று அல்லா சொல்றார் அல்லதீன் அஹ்தில்லா அவர்கள் தங்களுடைய உடன்படிக்கைகளை நிறைவேற்றுகிறார்கள் மீசா அவர்கள் ஒப்பந்தங்களை அவர்கள் முறித்து விட மாட்டார்கள் வாக்குறுதிகளை அவர்கள் உடைத்து விட மாட்டார்கள் என்று அல்லாஹுத்தாலா சூரத்துல இருபதாவது வசனத்திலே சொல்கிறார் பல்சான் ஒரு மனிதன் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்வதற்கிருக்கிறதே அவனை நயவஞ்சகம் என்கிற நயவஞ்சகத்தினுடைய ஒரு மனிதனாக அவனை ஆக்கி விடுகிறது நயவஞ்சகர்களில் உள்ளவனாக அவனை ஆக்கிவிடுகிறது ஒரு அழியாதுவில்லா அல்லா நம்மை பாதுகாக்கணும் قال تعالى فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه الله تعالى أولي صندق ان نال அவர்களுடைய உள்ளங்களிலே நயவஞ்சகத்தை ஏற்படுத்தி விட்டான் பிமா அஹ் அவர்கள் அல்லாவுக்கு செய்த ஒப்பந்தத்தை அவர்களுக்கு அதற்கு மாறு செய்ததன் காரணமாகவும் ஒபிமா கானு எக் அவர்கள் பொய் சொல்லி கொண்டிருந்த காரணத்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களில் நயவஞ்சகத்தை ஏற்படுத்தி விட்டான் சூரத்து தௌபால எண்பத்தி எட்டாவது வசனத்திலே இந்த செய்தி வருகிறது எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே வாக்குறுதிக்கு மாறு செய்வது அதை நிறைவேற்றாமல் முறித்து விடுவது அதை அதுக்கு அதை முழுமைப்படுத்தாமல் இருப்பது நயவஞ்சகத்தை உண்டாக்கும் செயல் என்று இந்த குத்துபாவிலே மிக உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது வசல்லாம் அவர்களுடைய சுன்னாவிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது சல்லாஹி வல்லாம் ரசூல் உல்லாய் சன்னதாக உலக செல்வமங்க இந்த நயவஞ்சகர்களின் அடையாளத்தை பற்றி சொல்லும்போது அர்பவுன் மன் குன்ன ஃபிஹி கேன முனாஹு கன்ஹாலெசா நாலு விடயங்கள் இருக்கிறது அந்த நான்கு விடயங்களும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மிக தெளிவான நயவஞ்சர்களாகி விட்டார்கள் அவர்கள் முழுமையான நயவஞ்சர்களாகி விட்டார்கள் ஒமன் கேன ஃபிஹி ஹஸ்லத்து மின் ஹுன்ன யாருக்காவது அந்த அடையாளங்களில் ஒன்று இருக்குமாக இருந்தால் கூட அவர்களுக்கு நயவஞ்சகத்தின் ஒரு குணம் இருக்கிறது அதை விட்டு விடுகின்ற வரையும் எதையாவது அவரிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டால் அதற்கு மாரஸ் துரோகம் செய்து விடுகிறார் அவர் பேசினால் அவர் பேசினால் பொய் பேசுகிறார் அவர் வாக்குறுதி அளித்தால் மாறு செய்து விடுகிறார் அவர் சச்சரவுகளில் ஈடுபட்டால் மோசமான வார்த்தைகளை பேசுகிறார் இந்த அடையாளங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர் தெளிவான ஒரு விட்டார் இந்த அடையாளங்களில் ஒன்று யாரிடமாவது இருந்தால் அவர் நயவஞ்சகத்தின் ஒரு அடையாளத்தோடு இருக்கிறார் அதை விட்டு விடுகின்ற வரையும் என்று ரசூருல்லாஹி சல்லாஹ்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியையும் இந்த ஹுத்பாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள் ஐயோ ஐயுகள் முஸ்லிமும் முஸ்லிம் முஸ்லிம் சமூகமே இன்னல் அஹது அஹதான வாக்குறுதி என்பது ஒப்பந்தம் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது அஹது முதலாவது ஒப்பந்தம் அல்லாவோடு மனிதன் செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தமாகும் அல்லாவுடைய ஒப்பந்தத்தை பொறுத்தவரைக்கும் பில் திசாமி அவருக்கு அவனுடைய எல்லைகளை எல்லைகளுக்கு கட்டுப்பட்டு அதை அதற்கு உடன்பட்டு வாழுவது என்றும் அதை எடுத்து நடப்பது என்றும் எல்லைகளுக்கு எல்லைகளை மீறிவிடாமல் இருப்பது என்பதும் வஅகமி ஷிர்கி பிஹி அவனுக்கு ஷிர்க் வைக்காமல் இருப்பது வ இபாதத்தி ஹக்க இபாதத்தி அவனுக்கு உண்மையான முறையில் வழிபடுவது என்பது அல்லாவோடு மனிதன் செய்துள்ள ஒப்பந்தமாகும் قال تعالى அல்லாஹ் சொல்கிறான் வ இத் அகத ரப்புக க மின் Bani Adam min zuhurihim dhurriyyatahum அல்லாஹ் ஆதமலை சலாம் அவர்களுடைய சந்ததிகளை அவர்களுடைய முதுகிலிருந்து வெளியேற்றி வஷ்ஹதவும் அலம் ஹுசியும் அவர்களையே அவர்களுக்கு சாட்சியாக வைத்து அலஸ்து விரப்பிக்கும் நான் உங்களது ரப்பு இல்லையா என்று கேட்டபோது காலு பலா ஆமா நீ எங்களுடைய ரப்பு தான் என்று அவர்கள் சாட்சி சொன்னார்கள் ஷஹீத்னா அன் சக்கூனு யோமல் கியாமதி இன்ன குன்னா அன்ஹா த காஃபிரின் நாங்கள் நாளில் நாங்கள் இதிலிருந்து பராமுகமாகிவிட்டோம் என்று நாங்கள் சாட்சி சொல்லாமல் இருப்பதற்கு பலாது நாங்கள் அப்படி சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டி நாங்கள் அல்லாவிடத்திலே சாட்சி சொல்கிறோம் சொன்னார்கள் அல்லது எங்களுடைய மூதாதையர்கள் தான் சிரக்கு வைத்தார்கள் மிம் கபில் வகுன்னா துர்ரியத்தம் மிம் பேதிஹிம் அஃப் அ நொலிக் நா பிமா ஃபைலர் முகத்திலு நாங்கள் சிருக்க வைக்கல நாங்கள் அல்லாஹுக்கு சிருக்கு வைக்கல எங்களை மூதாதையர்கள் தான் சிருக்கி வைத்தார்கள் அப்படி அவர்கள் அநியாயமாக செய்த வீணானவர்கள் செய்த இந்த செயலுக்காக நாங்கள் அழிக்கப்படுவோமா என்று சொல்லாமல் இருப்பதற்காக கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர் இந்த வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம் ஒவ்வொரு மனுஷனும் அல்லாஹ் உடன்படிக்கை உடன் படிக்கை செய்திருக்கிறான் நான் உன்னைத்தான் வணங்குவேன் நீதான் ரப்பு நாளைய கியாமத்தினால எங்களுக்கு இது வழங்க இல்லையே நாங்கள் விட்டோமே நாங்கள் என்று சொல்லாமல் இருப்பதற்காகவும் அல்லது நாங்கள் எங்க சிரிக்க வச்சோம் எங்களோட மூதாதையர்கள் தான் சிரிக்கு வச்சாங்க நாங்கள் அவங்க தான் நாங்க செஞ்சோம் அவங்க செஞ்சதுக்காக நாங்கள் குற்றம் முடிக்கப்படலாமா என்று நீங்கள் சொல்லாமல் இருப்பதற்குத்தான் அல்லாஹ் அந்த ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கிறார் இந்த செய்தி அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்தில் மிக தெளிவாக சொல்கிறான் இந்த அந்த ஒப்பந்தம் என்ன என்பதை அதனுடைய நோக்கம் என்னன்றதை அல்லா சொல்றான் அலம் ஆதம் ஆதமுடைய மக்களே உங்களுக்கு நான் ஒப்பந்தம் வாங்கவில்லையா அல்லாது நீங்கள் வழிபடக்கூடாது என்று ஒப்பந்தம் வாங்கவில்லையா அவர் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்று உங்களுக்கு ஒப்பந்தம் நீங்கள் என்னையே வழங்குங்கள் அதுதான் நேர்வழி என்று உங்களுக்கு ஒப்பந்தம் வாங்கவில்லையா என்று அல்லாஹு தலா இந்த வசனத்தை முப்பத்தி ஆறாவது சுறா யாசின்ல அறுபது அறுபத்தி வசனத்திலும் மேல சொன்ன செய்தி ஏழாவது சுரா ஆறாவில் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி மூணு ஆகிய வசனங்களிலும் இந்த ரெண்டு செய்திகளும் பதிவாக இருக்கின்றது முதலாவது அல்லாவோடு ஒப்பந்தம் இரண்டு வகை ஒன்று மனிதன் அல்லாவுடன் செய்த ஒப்பந்தம் அதை பத்தி சொல்லியாச்சு ஒரு மனிதன் ஒரு மனிதனும் அவன் அவனுடைய சகோதரனுக்கும் மனிதனுக்கும் இடையில் நடைபெறுகிற ஒரு ஒப்பந்தம் ஔிமன் அல்லது யாராவது ஒரு பொதுவாக யாருடனாவது நடைபெறக்கூடிய ஒப்பந்தம் ஒன்று அல்லாவோடு செய்யக்கூடியது இன்னொன்று ஒரு மனிதன் தன் சகோதரனோடு அல்லது வேறு யாராவது ஒருவரோடு செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம் அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டும் அதுதான் இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் அல்ல ஒப்பந்தம் செய்தால் அல்லாவுடைய ஒப்புரு அல்லாவுக்காக நீங்கள் செய்த ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றிவிடுங்கள் என்று சூரத்து நகல்ல தொன்னூற்றி ஓரா வசனத்தை செய்கிற ஒப்பந்தங்களையும் நிறைவேற்ற வேண்டும் அதாவது ஒப்பந்தங்கள் என்பதற்கு பல்வேறு வடிவங்கள் இருக்கின்றன மனிதன் பல வகையான ஒப்பந்தங்களை வாழ்க்கையிலே பிறரோடு செய்து கொள்கிறான் ஒரு மனிதன் தனது கடனை நிறைவேற்றுவதாக ஒரு மனிதனிடம் கடன் பெறும்போது கொடுக்கின்ற அந்த ஒப்பந்தம் அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒப்பந்தமாகும் வாங்கும் போது நான் இத்தனை தாரன்றும் அந்த ஒப்பந்தம் அது நிறைவேற்றப்படணும் வாங்கும்போது அது பரவாயில்ல எப்பயாவது அப்படி இல்லை அது அது குறிப்பிட்ட ஒரு அந்த நேரத்துக்குன்னு வாங்கினால் அது நிறைவேற்றப்பட வேண்டும் உரத அனில் முஸ்தஃபா அலீஹிஸ் சலாம் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லல்லாஹ் வல்லசனம் அவர்களை தொட்டும் இது சம்பந்தமாக வந்திருக்கிறது கவுரு ஹூமன் அஹத அம்மா அன்னாஸ் யுரீது அதாஹா அதாஹா ஒரு யார் மனிதர்களிடம் அதை திருப்பி ஒப்படைக்கின்ற நோக்கத்தோடு யார் மனிதர்களிடம் எதையாவது வாங்குகிறானோ அத் அவர் சார்பாக அல்லாஹ் அதை ஒப்படைத்து விடுகின்றான் ஒமன் அஹதா யுரீது இத்லாபஹா யார் அழிவுக்காக அந்த பொருளை வாங்குகிறான் திருப்பி கொடுக்க தேவையில்லை என்ற நோக்கத்தோடு அதை அழித்து விடும் நோக்கத்தோடு எடுக்கிறாரோ அத்தில பகுல்லா அல்லாஹ் அழித்து விடுவார் திருப்பி கொடுக்க தேவையில்லை அது அப்படின்னு நோக்கத்தோட வாங்கினார் அல்லாஹ் அவரை அழித்து விடுவார் கண்ணியமான அதாவது மனைவிகளுக்கு இடையிலே உள்ள ஒப்பந்தமும் கவனிக்கப்பட வேண்டிய ஒப்பந்தமாகும் அதுவும் ஒப்பந்தம் தான் ஒரு கணவன் திருமணம் முடிக்கிறார் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் போது மனைவியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனைவியோடு அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அல் ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது கணவன் மனைவிக்கு செய்யவும் கூடாது மனைவி கணவனுக்கு துரோகம் அளிக்கவும் கூடாது

ஒருவருக்கு கூலி தருவதாக ஒரு இடத்தில் வேலை வாங்குறீங்க அப்படி வேலை வாங்குகிறது அந்த கூலிக்காரனுக்கு உரிய முறைப்படி அவருக்கு செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த கூலியை கொடுத்து விட வேண்டும் ரசூலுல்லா சொன்னாங்க அப்துல் அஜீகர் அஜிரஹு கபுல் அய் அஜிப் ஆர் ஒரு மனிதனுடைய வியர்வை காய்வதற்கு முன்பு கூலிக்காரனுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி அப்டி செல்லுதா அப்படின்னு சொன்னாங்க கெதானிக்க வஃபா உல் ஆமிலி ஒரு ஒரு வேலைக்காரன் தன்னுடைய வேலையை நிறைவேற்றி தருவதிலே வளர்ந்து சென்ற ஒப்பந்தமும் இதில் அடங்கும் அதே மாதிரி பக்கமா அன்னல் மு அன்னல் பக்கமா அன்னல் மு அஜத எஜிபு அலேகிரி அவருக்கு அதாவது யாருக்கிட்ட அவர் வேலை பார்க்குறாரோ அந்த வேலை பார்க்கக்கூடியவருக்கு கொடுத்து அந்த அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும் அதே மாதிரி அவர் எந்த வேலையிலே அவர் செய்து தருவதாக வேலைக்காரன் உடன்பாடு உடன்பாடு கண்டாரோ செய்தி தருவதாக வாக்குறுதி தந்தாரோ அந்த வாக்குறுதியையும் அவர் நிறைவேற்றும் ஒன்று கூலிக்கு ஒருவரை அமர்த்தி சம்பளம் தருவதாக நீங்கள் வாக்குறுதி அளித்துவிட்டு வேலை முடிஞ்சு அவரை ஏமாற்றுகிற விதமாக அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்கிற விதமாக முதலாளி நடக்கவும் கூடாது அல்லது இந்த வேலையை நான் முழுமைப்படுத்தி தருவேன் என்று வாக்குறுதி அளித்து ஒருவரும் வேலையை வாங்கிவிட்டு அந்த வேலையில் குறை செய்துவிட்டு அல்லது அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வது ஒரு தொழிலாளிக்கும் கூடாது என்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல ரெண்டு பக்கத்தையும் சொல்றாங்க பின் அதே மாதிரி நேர்ச்சை விஷயத்திலும் நீங்கள் வாக்குறுதி அளிக்கிறீங்க நீங்கள் அல்லா இடத்துல யா அல்லா நான் இது அதாவது எனக்கு படிப்புல புள்ள நல்ல மார்க்ஸ் எடுத்தால் நான் இன்னையை கொடுப்பேன் தர்மம் கொடுப்பேன் அப்படின்னு நான் நோம்பு கொடுப்பேன் நேர்ச்சை வச்சா அந்த நேர்ச்சையும் நிறைவேற்றப்பட வேணும் அதுவும் வாக்குறுதி தான் பக்கத்து இந்தத அல்லாஹுல் முக்மினீன பெ கௌலி அல்லாஹு தாலா மூமின்களை தன்னுடைய வார்த்தையினால் புகழ்கிறான் அவங்க எப்படின்னா யூ ஃபூன பின் அவங்க நேர்ச்சையை முழுமையாக நிறைவேற்றுவார்கள் ஒய் ஹாஃபூன யோமன் தீங்குகள் பரவியிருக்கக்கூடிய அந்த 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 கெட்ட அதாவது பல்வேறு வகையான தீங்குகள் நிறைந்த அந்த நாளையும் அந்த மறுமை நாளையும் அவர்கள் பயப்படுவார்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறான் இது வந்து சூரத்து நகையில் தொண்ணூற்றி ஓர இலக்கம் அதாவது வந்து ஒப்பு அதாவது நேர்ச்சி செய்தால் ஒரு மூமின் அதை நிறைவேற்ற வேண்டும் அதே மாதிரி என்று மூமின்களுடைய நல்ல பண்புகளில் அவர்கள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்கிறார் அவர்களை தொட்டு வந்திருக்கிறது எப்படின்னு சொன்னால் சில நேரம் மனுஷன் தவறான ஒன்றுக்கும் நேர்ச்சி வச்சிருவோம் யார்லா அல்லாஹ் இவன் ஒரு ஒரு மோசமான ஒரு அநியாயத்துக்கு சில நேரம் நேர்ச்சி வைப்பான் யார்லா இவனை யாராவது கொலை செஞ்சா நான் வந்து இன்னும் பள்ளிக்கு காசு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அநியாயமாக அப்பாவி ஒருத்தருக்கு கொலை செய்கிற மாதிரியோ அல்லது வேறு வேறு தவறான ஒரு நேர்ச்சியோ நீங்கள் தவறு செய்துவிட்டால் ஏதோ ஒரு காரணத்தால் பாவத்தின் காரணமாக அல்லது செய்தானின் தூண்டுதலின் காரணமாக நீங்கள் தவறான ஒரு நேர்ச்சியை வைத்து விட்டால் அதை நீங்கள் நிறைவேற்றக்கூடாது அந்த நேர்ச்சியை நீங்கள் வாபஸ் வாங்கணுன்ற செய்தியும் சொல்கிறாங்க ரசூலா சொன்னாங்க மன்னத ஐயு அல்லா ஃபல்யுத்யூ யார் அல்லாவுக்கு வழிபடுவதாக இறை வழிபாடு அல்லது நல்லவற்றுக்காக அல்லாட வழிபாட்டுக்காக ஒரு நேர்ச்சியை வைத்தானோ அதை அவர் நிறைவேற்றட்டும் எனது யார் அல்லாவுக்கு மாறு செய்வதற்கு ஒரு நேர்ச்சி வைத்தானோ அவர் மாறு செய்யாமல் இருக்கட்டும் அப்போ அப்படின்னா அந்த நேர்ச்சையிலிருந்து அவர் எடுத்துட்டும் அவர் விடுபட்டு விடட்டும் தவறான ஒரு நேர்ச்சியை வச்சு அதை நிறைவேற்றக்கூடாது என்று சொல்கிறார்கள் வஹாதாமின் ஹிக்மத் இஸ்லாம் இது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஹிக்மத் ஆகும் ஒரு ஞானம் ஆகும் உல உசபக்காக உழைக்கும் நீங்கள் முந்தி வாக்குறுதி அளித்து விட்டாலும் அல்லது நீங்கள் தவறுக்காக நீங்கள் ஏற்கனவே நேர்ச்சை செய்து விட்டாலும் பாவத்துக்கு நேர்ச்சை என்பது இல்லை அப்படி இருந்தால் அது நிறைவேற்றப்படக்கூடாது வகுவ மதுஹருண் ஐரன்மை மவாகிரி தைசீர் இது உங்களுக்கு இரவு ஏற்படுத்துவதற்கான ஒரு வெளிப்பாடாகும் மனிதன் சில நேரம் தௌபா செய்து விடலாம் தன்னுடைய தவறிலிருந்து அவன் திருந்தி விடலாம் அஞ்சானிக்கல் வா அந்த அந்த பிழையான வாக்குறுதி இருந்து அவன் மாறி விடலாம் பலைசெல ஹீனமா இல்ல ஆத் தம் இம் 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 பா சில நேரம் நீங்கள் அதை ஒரு எக்ரிமெண்ட்டாக செய்திருந்தால் கையொப்பமிட்டு இருந்தாலே தவிர அதை அல்லாஹுத்தாலாம் என்ன செய்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டங்கள்ல நீங்கள் பிழையான நேர்ச்சிகளை நிறைவேற்றக்கூடாது இது முராத்தன் நில் கஸ் லில் மகாசிதி சரியா அதாவது மனிதர்களுடைய அந்த நலனை சரியாக மனிதர்களுடைய நலனை கருத்தில் கொண்ட ஒரு சட்டமாக இருக்கிறது இதை இஸ்லாம் கண்காணிக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று அஹத் அதாவது அல்லா ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள் என்று சொல்வதன் அர்த்தத்தை நீங்கள் தப்பாக புரிந்துவிடவும் கூடாது பில் அகதி அந்த துவர மினல் உணவு நீங்கள் வேண்டிய மாதிரி வாக்குறுதி கொடுக்கலாம் மனுஷர்களுக்கு நீங்கள் வாக்குறுதியை நீங்களாக வாக்குறுதியை அளிக் கொடுங்க நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் அவ்வளோ தருவேன் இவ்வளோ தருவேன் அப்படின்னு மாதிரி நீங்கள் மனிதர்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகமாக வாக்குறுதி கொடுக்கணுன்ற அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் வாக்குறுதியை மூமிங்கில் நிறைவேற்றுவாங்கன்னு எல்லாம் சொன்னதை வச்சு நீங்கள் கண்ட கண்ட மாதிரி வாக்குறுதி அளிக்கலாம் என்ற அர்த்தத்தை நீங்கள் புரிந்துவிடக்கூடாது ஒய் என்னம்மா அதில் ஆ கிரி ஒரு புத்தி உள்ளவன் எப்படி நடந்து கொள்வான் என்றால் ஐயோ கல்லில் மினல் வாச் வந்து கொடுப்பான் அவனுக்கு எது முடியுமோ அந்த முடிஞ்ச விஷயத்தில் கொஞ்சமாகத்தான் வாக்குறுதி கொடுப்பான் அதாவது நீங்க கூடுதலாக வாக்குறுதி கொடுக்கிறது அது மாறு செய்வதற்கான சில சந்தர்ப்பங்களை கூட உங்களுக்கு உருவாக்கி விடலாம் விலங்குதான் மாறு செய்யும்படி உங்களை சில நேரம் நீங்கள் கட்டகண்ட மாதிரி வாக்குறுதியை கொடுக்குறீங்க அதை பார்த்துக் கொள்ளலாம் அதை செஞ்சு கொள்ளலாம் நான் உங்களுக்கு செய்கிறேன் நான் உங்களுக்கு காசு தரேன் நான் அது செய்கிறேன் இப்படி நீங்கள் வாக்குறுதி அளிச்சீங்கன்னா சிலப்போது நீங்கள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அது உங்களை தள்ளிவிடலாம் குரு நிறைய காரணங்கள் உங்களை அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத காரணங்கள் உங்களுக்கு வரலாம் ஒரு ஆளுக்கு பணம் ஒரு ஆளுக்கு ஹெல்ப் ஒரு ஆளுக்கு வீடு கட்டிதாரன்னு சொல்லிப்பீங்க அந்த வாக்குறுதி நீங்க அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நிறைவேற்ற முடியாத பல்வேறு காரணங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்து நீங்கள் பாவியாக மாறிவிடலாம் எனவே கூடுதலான வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்து விடக்கூடாது பக்கத்து என் சில நேரம் மனுஷன் மறந்து விடுவான் சில நேரம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் சில நேரம் அவனுக்கு சிரமங்கள் வரலாம் உக்காந்து எத்த கையறாயு சில நேரம் அவன் வாக்குறுதி அளிக்கும் போது ஒரு மனநிலையில் இருந்திருப்பான் அதுக்கு புறவு சி இப்படி செய்யாம நம்ம வேற மாதிரி செய்யலாமே என்று அவனுடைய கருத்தோட்டங்களில் மாற்றங்கள் வரலாம் இதானி காலையில் இன்சானி அல் ய கலா அலுஹூ இதனால் தான் மனிதனை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக அவன் வாக்குறுதி கொடுக்காம தனது வாக்குறுதியை அவன் குறைத்து விட வேண்டும் அதம் லுஜூகி இலகி இல்லாதி ஹாஜத்தின் வாக்குறுதி கொடுக்கத்தான் வேணும் ஒரு சூழ்நிலை ஒரு நிர்பந்தம் ஒரு தேவை வந்தாலே தவிர அவர் வாக்குறுதியை கொடுக்காமல் இருப்பதுதான் அவருக்கு பேணுதலாக இருக்கும் கொடுத்தா நிறைவேற்றணும் அண்ணாத்தால வாக்குறுதியை கொடுங்கன்னு சொல்லல கொடுத்தா நிறைவேற்றுவார்கள் என்றுதான் சொல்றான் எனவே மூமினாக பாட வேண்டாம் அதிகமான வாக்குறுதிகள் நீங்க கொடுக்காதீங்க கண்டிப்பாக நீங்கள் வாக்குறுதி கொடுக்கணும் என்கிற ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் அவருக்கு அவர சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டுமே அவர் கொடுக்கட்டும் எனக்கு அங்கேயும் கிடைக்க இருக்குது சில நேரம் வந்தாலும் வரும் அப்படின்றத வச்சு நான் என்ன தாரேன் அப்படி தாரன்னு நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது ஒரு பூவ தாயலா இன்ஜாஹி அம்மா அண்ணன் அம்மா எத்தகுத இன்சானு ஹயாதஹு உதா வலு அஜினா அம்ரின் அவனோட வாழ்க்கையை வந்து அவன் வாக்குறுதி அளிக்கிறதாவே அவன் ஆக்கிக் கொள்ளக்கூடாது அது வந்து ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி ஃபயிம் ஃபயிம் நஹாதா அஹதுன் எஜிபு தசீகு இந்த மாதிரி அதிகம் அதிகமாக வாக்குறுதி கொடுத்துவிட்டு மாறு செய்வதற்கிறதே அது மிகப்பெரிய ஒரு தவறாகும் இது சீர் செய்யப்பட வேண்டும் என்பதை இன்றைய ஒத்துப்பாகவே மிக அழகான முறையில் சொல்லியிருக்கிறார்கள் எனவே ஒவ்வொரு மனிதனும் வாக்குறுதியை அவன் நிறைவேற்ற வேண்டும் அதாவது அதாவது வாக்குறுதி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது ஒரு கைது அது ஒரு அது ஒரு ஷரத்தாக இருக்கிறது எனவே அதை அவன் நிறைவேற்றலண்டா அது ஒரு பழுவான ஒரு முடிவை அவனுக்கு ஏற்படுத்தி தருகிறது எனவே ஒரு இக்கட்டான ஒரு கட்டமை இருந்தாலே தவிர மனிதன் வாக்குறுதி அளிக்கக்கூடாது என்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டு புத்தி உள்ளவன் புத்தியுள்ளவன் அவன் ஒரு வாக்குறுதி அளிப்பதற்கு முன்பு ஆயிரம் தடவைகள் அவன் அதை பற்றி யோசிக்கவும் கொடுக்கலாமா நமக்கு நிறைவேற்றுவோமா என்று அவன் சென்று சில நேரம் அவன் அவன் வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத பாவத்துக்கு அவன் தள்ளப்பட்டு விடலாம் எனவே அவன் பல ஆயிரம் தடவைகள் வாக்குறுதி வழங்குவதற்கு முன்பு அவன் யோசிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம் கண்ணியமான சகோதரிகளே அதே மாதிரி ரெண்டாவது முக்கியமான விஷயத்தையும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்பது ஒரு மகத்தான தருகிறது அது அதாவது நன்மையையும் சிறந்த நட்பேர்களையும் அவனுக்கு வாழ்க்கையில் உண்டாக்குகிறது ஆசாரம் நல்ல பெருபேர்களையும் நல்ல அடையாளங்களையும் அவனது வாழ்க்கையிலே அவனுக்கு அதாவது அவன் மகத்தான நல்ல கூலியை அடைந்து கொள்வதற்கும் இந்த வாக்குறுதி காரணமாக இருக்கிறது அல்லாஹ் சொல்லான் மினல் சில பேர் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாவோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள் சிலர் அஹ் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் நீத்து விட்டார்கள் ஒமின் உம்மை எந்த இன்னும் சில பேர் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒமா பத்தலு தப்தீலா இந்த வசனத்தை சூரா அல் அஹசாப்ல இருபத்தி மூன்றாம் வசனத்துல நீங்க பார்க்கலாம் எனவே அல்லாஹு யார் நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா மகத்தான வழங்குகிறான் என்ற ஒரு செய்தியை சொல்லிவிட்டு எனவே ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவது என்பது மிகச்சிறந்த நன்மைக்கு வழிகாட்டுகின்றது என்ற செய்தியையும் அல்லாஹுத்தாலா சொல்கிறான் அது மாத்திரமல்ல ஒப்பந்தங்களை நிறைவேற்றுகின்ற அந்த குணம் இருக்கிறது தக்குவாவுக்கான தக்குவாவை அடைந்து கொள்வதற்கான ஒரு காரியமாக இருக்கிறது என்று அல்லாஹுத்தாலா இந்த பனு விசிற கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை பற்றி சொன்னார் வயதாக நான் மீசாக்கக்கும் உங்களிடம் நாம் ஒப்பந்தம் எடுத்தோம் ஒரு ஃபைனா குமுத்தூர் தூர்மலை உங்களுக்கு மேலே உயர்த்தி வைத்துக் குதுமா ஆத்தை நாக்கும் பெக்குவா உங்களுக்கு நாங்கள் வழங்கியதை நீங்கள் சக்தி நீங்கள் வலுவாக பற்றி என்று நாங்கள் சொன்னோம் ஒதுகுருமா நீங்கள் அதிலே உள்ளவைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னோம் லேண்டக்கும் தத்தக்கும் நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக இருந்து அல்லாஹு தால சொல்றோம் இது மாதிரி ஏராளமான விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்பது

நிறைய விஷயங்கள் விடுபட்டாலும் முடிந்த அளவுக்கு இந்த ஹொத்துபாவினுடைய சாராம்சம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது ஆதா மா இந்த இல் முயந்தல்லாஹ் அக்வு து கவுலி ஹாதா சஃப்ருல்லாஹ் ஹலி வலக்கும் ஃபர்ஸ் அஹ் ஃபிரூஹு கஃபூர் ரஹீம்